Shankar I A S Academy, number one I A S academy in India.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் உடல்நலக்குறைவால் மறைந்த இரண்டாம் எலிசபெத் அவர்களுடைய மரணத்தினால இங்கிலாந்தே சோகத்துல மூழ்கி இருக்கு. அதே சமயம் இங்கிலாந்து ராணியோட அதிகாரப்பூர்வ நிர்வாக தலைமையிடமா இருந்த பக்கிங்காம் அரண்மனையும் இப்போ பேசுபொருளாகி இருக்கு. அது ஏன் அது பக்கிங்காம் அரண்மனைன்னு சொல்றாங்க, அதுல நடந்த சுவாரஸ்யமான முக்கியமான சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நூறு வருஷத்துக்கு மேல கிரேட் பிரிட்டனை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களுடைய நிர்வாக தலைமையிடமா பக்கிங்காம் அரண்மனை செயல்பட்டு வருது. இந்த அரண்மனை முதல்ல அரண்மனையா கட்டப்படலை, டியூக் பக்கிங்காம் அப்படிங்கிற ஒருத்தருக்கான கட்டப்பட்ட ஒரு பெரிய சைஸ் வீடு தான் இந்த அரண்மனை. இந்த பெரிய வீட்டை பிற்காலத்துல வந்த மன்னர் மூன்றாம் ஜார்ஜ் வந்து விலை கொடுத்து வாங்கி தன்னுடைய மனைவிக்கு அன்பு பரிசா இந்த வீட்டை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் இது வந்து அரச குடும்பத்தோட பராமரிப்பின் கீழே இந்த வீடு வருது. இந்த வீடு அந்த ராணி கையில கொடுத்ததுனாலேயே இது வந்து குவீன்ஸ் ஹவுஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த வீடு பிற்காலத்துல வந்த விக்டோரியா மகாராணி தன்னுடைய அதிகாரப்பூர்வ வசிப்பிடமாவே மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இது பக்கிங்காம் பேலஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. நம்ம ஊர்ல பெரிய பக்கிங்காம் பேலஸ் இது அப்படின்னு நிறைய கிண்டல்களை நம்ம கேட்டிருப்போம். ஏன்னா பக்கிங்காம் பேலஸ் அப்படிங்கிறது பல அடுக்கு பாதுகாப்புகளால பாதுகாக்கப்படுற ஒரு அரச கட்டடம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த அரண்மனை ரொம்ப பிரம்மாண்டமானது. எந்த அளவுக்கு பிரம்மாண்டமானதுன்னா முப்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவுல இந்த அரண்மனையை கட்டி முடிச்சிருக்காங்க. இதுல எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட அறைகள் இருக்கு. அது மாதிரி இருநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இங்கே வேலை செய்கிறாங்க. தொண்ணூத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட அரசு அலுவலகங்கள் இந்த பக்கிங்காம் அரண்மனையில் செயல்படுது. இதுல எழுபத்தி எட்டு குளியல் அறைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த கட்டடத்துல நடந்த ரெண்டு சம்பவம் உலகத்தையே அதிர்ச்சியில ஆழ்த்துனுச்சுன்னு சொல்லலாம். முதல்ல விக்டோரியா மகாராணி ஆண்டுகிட்டு இருக்க சமயத்துல ஒரு நாள் நள்ளிரவுல ஒரு நபர் இத்தனை செக்யூரிட்டியும் இத்தனை பணியாளர்களையும் மீறி அந்த அரண்மனைக்குள்ள நுழைகிறாரு. பக்கிங்காம் அரண்மனைக்குள்ள நுழைஞ்ச அவருடைய ஆசைகள் கேட்டா நமக்கு அதை விட பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும். அவர் நேரா நுழைஞ்சதும் எங்கேயுமே போல நேரடியா அந்த அரண்மனையோட கிச்சனுக்குள்ள நுழைகிறாரு. கிச்சனுக்குள்ள போனவர் அங்க இருந்த மிச்சம் மீத உணவுகளை சாப்பிட்டுட்டு அங்க இருந்த ராணிக்கான சிம்மாசனத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து ஆசை தீர பாக்குறாரு. இதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து தப்பிச்சு போறாரு. அங்கிருந்து தப்பிச்சு போனதும் இதை அறிஞ்ச போலீஸும் அங்கிருந்த செக்யூரிட்டியும் அவரை கொஞ்ச காலங்கள்ல கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு விஷயம் இன்னும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அது என்னன்னா, அந்த ராணியோடைய உள்ளாடைகள் எல்லாம் அவர் திருடிட்டு போய் வச்சிருந்திருக்காரு. இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தின மாதிரியே இப்ப சமீபத்துல மறைந்த இரண்டாம் எலிசபெத்தோட ஆட்சி காலத்திலையும் ஒரு நபர் இந்த சம்பவத்தை இன்ஸ்பயரா வச்சியே பக்கிங்காம் அரண்மனைக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அந்த சம்பவம் இதை விட நமக்கு அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கும். அரண்மனைக்கான செக்யூரிட்டிகள்லாம் ஷிஃப்ட் சேஞ்ச் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல உள்ள நுழைஞ்ச அந்த நபர் என்ன பண்ணிருக்காரு, ராணி மட்டுமே அங்க தனியா தூங்கிட்டு இருந்த சமயத்துல எல்லா வேலையாட்களையும் எல்லா பணியாளர்களையும் எல்லா பாதுகாப்பாளர்களையும் மீறி அந்த நபர் ராணியோட படுக்கை அறைக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. நுழைஞ்ச அவரு அங்கேயும் எங்கேயும் அசைகிறப்ப ஜன்னலுக்கு பொருத்தப்பட்ட கர்டன் விலகி இருக்கு. இதனால முழிச்சு பார்த்த ராணி அலறி போலீஸ்க்கு போன் அடிச்சிருக்காங்க. அந்த பக்கிங்காம் அரண்மனை கீழேயே போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும், அதுக்கு போன் அடிச்சிருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல எந்த போலீஸும் எடுக்கல. அதனால கோபமா இரண்டாம் எலிசபெத் கத்திக்கிட்டே வெளியில போயிருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு. மிக பாதுகாப்பான பக்கிங்ஹாம் அரண்மனை அப்படின்னு சொல்லப்படுற இந்த அரண்மனைக்குள்ள நடந்த இந்த ரெண்டு சம்பவமும் இன்னைய வரைக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த பக்கிங்ஹாம் அரண்மனையோட வாசல் வரை போறது ரொம்ப எளிதுன்னு சொல்றாங்க. சுற்றுலா பயணிகள்லேருந்து அந்த நாட்டு பிரஜைகள் வரையும் யாரு வேணாலும் அதோட வாசல் பகுதி வரைக்கும் ரொம்ப எளிதாக போயிடலான்னு சொல்றாங்க. இது நம்ம ஊர்ல திருச்சி எப்படியோ அந்த மாதிரி London ல பக்கிங்ஹாம் அரண்மனை அமைஞ்சிருக்கு. London ல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள எந்த மூலையிலிருந்தும் பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு போக முடியும்னு சொல்லப்படுது. இதே மாதிரி ராணி அரண்மனைக்குள்ள இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வெளியிலிருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, பக்கிங்ஹாம் பேலஸோட மேற்பகுதியில ராணியோட அரச குடும்ப கொடி பறந்துச்சுன்னா ராணி உள்ள இருக்காங்கன்னு அர்த்தமா. அதே மாதிரி இங்கிலாந்தோட தேசிய கொடி பறந்தா ராணி வெளியூர் பயணம் போயிருக்காங்க அப்படின்னு அர்த்தமா. இதை வெளியில இருந்தே ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறாங்க அந்த ஊர் மக்கள். ஒரு கிராமத்துக்கு தேவையான எல்லா வசதிகளுமே இந்த பக்கிங்ஹாம் அரண்மனையில இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னன்னா, இந்த பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு கீழ்ப்பகுதியிலேயே அரச குடும்பத்துக்கு நெருக்கமான கவுட்ஸ் அப்படிங்கிற ஒரு வங்கியும் அதுக்கான ஏடிஎம்மும் செயல்படுதான். இதே மாதிரி அந்த அரண்மனைக்குள்ளேயே ஒரு போஸ்ட் ஆபீஸ், ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு தியேட்டர், ஹாஸ்பிட்டல்னு எல்லா வசதிகளுமே அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜூலை இறுதியிலிருந்து செப்டம்பர் இறுதி வரைக்கும் ராணி இந்த பக்கிங்ஹாம் அரண்மனையில இருக்க மாட்டாங்களாம். ஏன்னா அந்த காலகட்டங்களில் அவங்க ஓய்வெடுக்கிறதுக்காக வெளியில போறது வழக்கம். இந்த சமயங்கள்ல தான் பொதுமக்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பக்கிங்ஹாம் அரண்மனையை சுற்றி காட்டுவாங்களாம். பக்கிங்ஹாம் அரண்மனையை சுற்றி காட்டுறாங்கன்னா ஃபுல்லாலாம் உள்ள விட மாட்டாங்களாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு கண்காட்சி அறை இருக்கும், அது வரைக்கும் மட்டுமே மக்கள் அங்க அனுமதிக்கப்படுவாங்களாம். இதுக்காகவே பலரும் அந்த நாட்டு மக்களும் சரி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் சரி இதுக்காகவே காத்திருந்து இந்த காலகட்டங்களில் போய் அரண்மனையை பார்த்துட்டு வர்றது வழக்கம். இதுக்கு நபர் ஒருவருக்கு நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கிங்ஹாம் அரண்மனையில மொத்தமா முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடிகாரங்கள் இயங்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்காகவே முழு நேரமா ஒரு வாட்ச் மெக்கானிக்கை நியமிச்சிருக்காங்க. அவருடைய முழு நேர பணி என்னன்னா, எல்லா வாட்சும் சரியா ஓடுதா, எங்கேயாச்சும் தூசி படிஞ்சிருக்கா இப்படின்னு முழுக்க முழுக்க கடிகாரத்தை சுத்தியே அவருடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்குமா. இந்த பக்கிங்ஹாம் அரண்மனையில வருஷத்துக்கு மூணு தடவை ராணி விருந்தளிக்கிற நிகழ்ச்சியும் நடக்கும். அரசுக்கு நெருக்கமான இல்ல அரச குடும்பத்துக்கு நெருக்கமானவர்களை அழைச்சி இங்க விருந்தளிப்பாங்களாம். இந்த விருந்து உபசரிப்பு விழாவில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் வந்து போவாங்களாம். இதற்காகவே பிரத்யேகமான சமையல் கலைஞர்களை அவங்க நியமிச்சிருப்பாங்களாம். இந்த விருந்து நிகழ்ச்சியில யார் இருக்காங்களோ இல்லையோ, யார் வந்திருக்காங்களோ வரலையோ, முக்கியமா சாண்ட்விச் இருக்குமா. சாண்ட்விச் இல்லாத விருந்தே இதுல கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தஞ்சாவூர் அரண்மனை, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு என்னென்ன கதைகள் சொல்லப்படுதோ அதே மாதிரியான கதைகளும் பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு சொல்லப்படுது. என்னன்னா, நம்ம தஞ்சாவூர்ல இங்கேருந்து சுரங்கப்பாதை ஒன்று போகும், இது அதில் போனோம்னா நம்ம திருவாரூர்ல எந்திரிக்கலாம், இல்லை திருச்சியில் எந்திரிக்கலாம் இப்படின்னு நிறைய கதைகள் சொல்லப்படும். இது உண்மையா இல்லையாங்கிறது தெரியாது. இதே மாதிரி பக்கிங்ஹாம் அரண்மனையிலிருந்து போகிற சுரங்கப்பாதை நாட்டோட பல பகுதிகளை இணைக்கிறதா இன்னமும் நம்புறாங்க. அந்த ஊர்ல இதை பத்தின ஒரு ஒரு டாக்கும் இன்னமும் ஓடிட்டு தான் இருக்கு. இந்த கட்டடம் ரெண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லரோட நாஜிக் படையால் மிக மோசமான தாக்குதலை சந்திச்சு. ஆனாலும் இந்த கட்டடத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. இரண்டாம் உலகப் போர்ல ஜெர்மனியை தீவிரமா பிரிட்டன் எதிர்த்துச்சு. இதனால கடுப்பான ஹிட்லர் இந்த பில்டிங் மேல கிட்டத்தட்ட ஒன்பது குண்டுகளை வீசி எறிஞ்சிருக்காரு. ஆனாலும் இந்த பில்டிங்க்கு எந்த விதமான சேதாரமும் இல்லை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குண்டு மழை பொழியிற நேரத்துல ஜார்ஜ் மன்னருக்கும் இரண்டாம் எலிசபெத்துக்கும் அப்போதைக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க, நீங்க வெளியேறிடுங்க, இங்க இருக்க வேண்டாம், குண்டு மழை பொழிஞ்சிட்டு இருக்கு, இந்த சமயத்துல நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லியும் இது பிரிட்டனுக்கு எதிரான நம்மளுடைய தீவிரமான நிலைப்பாடு, அதனால நாங்க இங்கிருந்து வெளியேற மாட்டோம் அப்படின்னு ஆறாவது ஜார்ஜ் மன்னரும் இரண்டாம் எலிசபெத்தும் சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. இந்த பக்கிங்ஹாம் அரண்மனையில தினமும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியிலேயே ரொம்ப முக்கியமானது என்னன்னா காட் மவுண்டிங் அப்படின்னு சொல்றாங்க. காட் மவுண்டிங்னா என்னன்னா வேற ஒண்ணும் இல்ல, அந்த அரண்மனையை பாதுகாக்கிற பாதுகாவலர்கள் இடையிலான ஒரு ஷிஃப்ட் சேஞ்சிங், செக்யூரிட்டிஸோட ஷிஃப்ட் சேஞ்சிங் தான் இந்த காட் மவுண்டிங்னு சொல்றாங்க. இது டெய்லியும் காலையில பத்தே முக்கால்லேருந்து பதினோரு மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதா சொல்றாங்க. இந்த அரண்மனையை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற பாதுகாவலர்கள் எல்லாருமே வெறுமனே பயிற்சி பெற்ற பாதுகாவலர்களோ இல்லது போலீஸ்லேருந்து எடுக்கிற ஆட்களோ கிடையாது, இராணுவத்திலிருந்தும் போன போக்கில் எடுக்கிறவங்களும் கிடையாது. இராணுவத்திலேயே ரொம்பவும் பயிற்சி பெற்ற, ரொம்பவும் தேர்ச்சி பெற்ற, அதில் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கிற ஆட்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து இந்த அரண்மனையை பாதுகாக்க வைக்கிறாங்க. இவங்களுக்கு சிவப்பு நிறத்திலான ஒரு யூனிஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த யூனிஃபார்மை போட்டு தான் இவங்க அரண்மனையை பாதுகாப்பாங்க. இதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் சொல்லப்படுதுன்னா, அந்த காலத்துல சிவப்பு நிற டைங்கிறது ரொம்ப விலை கம்மியா இருக்குமா, அந்த டையை யூஸ் பண்ணா நிர்வாகத்தோட செலவை குறைக்கலாம்ல அப்படின்னு கொடுத்த ஐடியால தான் இந்த சிவப்பு நிற யூனிஃபார்மும் வந்திருக்கு. இந்த இங்கிலாந்து அரசர்களோ இங்கிலாந்து ராணிகளோ யாராவது இறந்தாங்கன்னா அவங்களோட இறப்பு செய்தியை பிரிண்ட் பண்ணிட்டு வந்து இந்த கட்டிடத்தோட வாசல் கதவுல தான் ஒட்டுறது இதோடைய வழக்கம். அப்படித்தான் சமீபத்துல காலமான இரண்டாம் எலிசபெத்தோட மறைவு செய்தியையும் அப்படித்தான் அறிவிச்சாங்க. மனிதகுல வரலாற்றுல வானமே கூரையா வாழ்ந்த மனிதர்களும் இருக்காங்க, வானம் வரைக்கும் கூரை எழுப்பி வாழ்ந்த மனிதர்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த அரண்மனை உலகத்தையே கட்டியாண்ட ஆங்கிலேயர்களோட ஆடம்பரமான வாழ்வு எப்படிப்பட்டதா இருந்துச்சுங்கிறத இன்னைய வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு உயிர் சாட்சியா தான் இருந்துகிட்டு வருது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.